உக்ரைனோட அமைதி பேச்சுவார்த்தை ஒப்பந்தம், இதுல ஒரு இருபத்தி எட்டு பாயிண்ட் அடங்கிய ஒரு அறிக்கையை தயார்படுத்தியிருக்காங்க. இதுதான் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ரொம்ப முக்கியமா செயல்பட போகுதுன்றதை நானும் ஒரு நாலஞ்சு வீடியோல சொல்லிட்டேன். ஆனா இதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்ட கேள்வி என்னன்னா, ஏன்பா இருபத்தி எட்டு பாயிண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட்னு சொல்ற, அந்த இருபத்தி எட்டு பாயிண்ட் என்னதான், அப்படி என்னதான் பெரிய ரகசியமா அது இருந்துட்டு இருக்கு, என்ன சிதம்பரம் ரகசியம் மாதிரி எதுவும் பெருசா அதில் மறைச்சு வச்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ரகசியங்கள் கிடையாது. இந்த வீடியோல அந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸ் என்ன, குறிப்பா சொல்லணும்னா ரஷ்யாவோட பார்டரை மாற்ற போற ஒரு அறிக்கையா இது தயாராயிருக்கு. உக்ரைனோட மேப்பும் இதுல மாறப்போகுது. அந்த அது மட்டும் இல்லாம நாட்டோ வெர்சஸ் ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணக்கூடிய அம்சங்களும் இதுல அடங்கியிருக்கு. இதுல கடைசியில ரியல் வின்னரா இருக்க போறது அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான். என்னடா வீடியோவோட கடைசியில சொல்ல வேண்டியது இப்பயே சொல்லிட்டேன்னு கேக்குறீங்களா? வேற வழி இல்லை, உக்ரைனை தோக்க வச்சுட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்க போறாங்க. இதை தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோ குழப்பில்ல, நான் உங்களை கேட்டாம் புக்ஷன் TP Trendings. இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸ் முக்கியமா எதை மையப்படுத்தி இருக்குன்னு பார்த்தோம்னா, உக்ரைன் எப்படியெல்லாம் இந்த இடத்துல சமரசம் பண்ணிக்கலாம், ரஷ்யா எப்படி அவங்களோட டாமினன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ரஷ்யாவுக்கு எப்படி செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்கலாம், ஒருவேளை நாளைக்கு உக்ரைன் திரும்பவும் பிரச்சனை பண்ணாங்கன்னா எப்படி ரஷ்யா இந்த இடத்துல உக்ரைனுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் இல்ல ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரஷ்யாவுக்கு ஃபேவரா தான் இந்த ஒரு அறிக்கை தயாராயிருக்கு. தயார் பண்ணது ஐயா ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன் தான். இதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, உக்ரைனோட சாவர்னிட்டி, அதாவது அவங்களோட இறையாண்மைன்றது பாதுகாக்கப்படும், எந்த விதத்திலையும் உக்ரைனோட பாதுகாப்பை நாங்க சமரசம் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது point, a comprehensive non aggression agreement will be concluded between Russia, Ukraine and Europe. All ambiguities of the last thirty years will be considered settled. அதாவது உக்ரைன், ரஷ்யா, ஐரோப்பா, இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறது ஐரோப்பிய கண்டத்துல தான். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த ஒரு முப்பது வருஷமா தொண்ணூத்தி அஞ்சு ஆமா உக்ரைன் சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறம் என்னெல்லாம் பிரச்சனைகள் இப்போ ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கோ அதெல்லாம் இந்த உக்ரைன் பிரச்சனையை வச்சு, இல்லை இந்த உக்ரைன் இஷ்யூல அமைதி காணுறதை வச்சு சரி பண்ணிக்க முயற்சிகள் பண்ணலாம், இல்லை சரி பண்றதுக்கு என்னென்ன தேவைப்படுமோ, என்னென்ன நடவடிக்கைகள் தேவைப்படுமோ அதை எடுக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ நேட்டோவும் இதுல இன்க்ளூடட், நேட்டோ எக்ஸ்பேண்ட் ஆகுறது தான் இதுல ஒரு பெரிய விஷயம். அதையும் அவங்களே அடுத்தடுத்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூணாவது இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ரஷ்யா நெய்பரிங் கண்ட்ரிஸ், உக்ரைனோட நெய்பரிங் கண்ட்ரிஸையோ இல்ல ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளையோ நாட்டோ நாடுகளையோ இன்வைட் பண்ணக்கூடாது. இதை வந்து ரஷ்யா வந்து உத்தரவாதமா இந்த இடத்துல கொடுக்கணும். மொதல் பாயிண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க, உக்ரைனோட இறையாண்மை பாதுகாக்கப்படும். ரெண்டாவது பாயிண்ட்ல ரஷ்யாவுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள், அதாவது ரஷ்யாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நடுவில் என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி வைப்போம். மூணாவது பாயிண்ட்ல நாட்டோ நாடுகளையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளையும் ரஷ்யா இன்வைட் பண்ணக்கூடாது. பக்கத்துல எங்க நியூட்ரல் நாடுங்க இருக்காங்க, பூரா நாட்டோ நாடு தான். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்னன்னா, நாட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் அமெரிக்கா மீடியேட்டரா ஆக்ட் பண்ணி டி எஸ்கலேஷனுக்கான அக்ரிமெண்ட்ஸ்ன்றது சைன் பண்ணப்படும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நேரடி ஒப்பந்தங்களானது மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சர்ல நேட்டோவோட இக்கானமிக் டெவலப்மெண்ட்டுக்கு ரஷ்யா எந்த விதத்தில் உதவலாம், ரஷ்யாவோட வளர்ச்சிக்கு நேட்டோ எந்த விதத்தில் உதவலாம்னு சொல்லிட்டு இந்த நாலாவதுல சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது, Ukraine will receive reliable security guarantees. உக்ரைனுக்கு நாங்கள் செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறோம். ஏன்பா இதை தானே ஆரம்பத்துலேருந்து கேட்டிருக்கோம், இதை நீங்கள் எப்பயோ கொடுத்துருக்கலாமே, இப்போ கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா இதில் ரிலையபிள் செக்யூரிட்டி கேரண்டின்றதை அண்டர்லைன் பண்ணியாகணும். இதை இவங்க சொல்லியிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பின்னாடி வர பாயிண்ட்ஸில் இருக்குது. ரிலையபிள் செக்யூரிட்டி கேரண்டினா ஓகே, உங்களுக்கு தேவையானது நாங்கள் கொடுக்குறோம், அதை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கீழே வச்சிருக்க ஆப்புன்றது கடைசியில் தெரியும். இந்த பாயிண்ட்டையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆறாவதாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ன்றது size of Ukrainian armed forces will be limited to six lakh personnel. அதாவது ஆறு லட்சம் ராணுவ வீரர்கள், ஆக்டிவ் அண்ட் ரிசர்வ்ல இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாத்தையும் சேர்த்து வெறும் ஆறு லட்சம் வீரர்கள் தான் உக்ரைனோட ராணுவத்தில் இருப்பாங்கன்ற மாதிரி உக்ரைன் ராணுவத்தோட சைஸை சுருக்க போறாங்க. நான் ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரஷ்யாவுக்கு ஃபேவராக தான் இருக்குன்னு. இப்போ நான் சொல்லியிருக்க இந்த ஆறு பாயிண்ட்டுமே ரஷ்யாவுக்கு ஃபேவரானதான், இதுல உக்ரைனுக்கு ஃபேவரான ஒன்று எதுவுமே கிடையாது. ஏழாவது பாயிண்ட் என்னன்னா, உக்ரைன் நேட்டோவில் சேரக்கூடாது. ஃபியூச்சர்ல உக்ரைனோட ராணுவம் நேட்டோவில் சேர்றதுக்கான எந்த விதமான முயற்சிகளையும் எடுக்காதுன்னு சொல்லிட்டு உக்ரைன்ல சட்டமா ஏற்றணும். எப்படி நேட்டோவில் சேர்றதுனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி நேட்டோ தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அதே அமெரிக்கா நீ நேட்டோவில் சேரக்கூடாது, ஃபியூச்சர்லையும் நேட்டோவில் சேர மாட்டோம்னு சொல்லிட்டு எனக்கு உத்தரவாதம் கொடுன்னு உக்ரைனோட அரசியல் அமைப்புல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக உக்ரைன்ல ஒரு புது சட்டத்தையே ஏற்படுத்த சொல்லியிருக்காங்க. எப்படி ரொம்ப அமோகமா இருக்கா? எட்டாவது பாயிண்ட் என்னன்னா, NATO agrees not to station troops in Ukraine. முடிச்சிட்டாங்க. இந்த கோலிஷன் ஆஃப் வில்லிங் இதெல்லாம் வந்து என்ன பெருசா எதிர்பார்த்துருந்தாங்கன்னா, எப்படியாவது அமெரிக்காவோட படைகள் உள்ள வந்துடும், எப்படியாவது உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கிடைச்சிரும், சண்டையை உக்ரைன் விசஸ் ரஷ்யான்றதை நேட்டோ விசஸ் ரஷ்யாவா மாத்திடலாம்னு சொல்லிட்டு ஐயா ஜெலன்ஸ்கி பகல்லையே நல்லா கனவு கண்டுட்டு இருந்தார். ஆனா அதுக்கு அடிச்ச கடைசி ஒரு ஆப்பு தான் இந்த ஒரு பாயிண்ட். எக்காரணத்தை கொண்டும் நேட்டோவோட ராணுவ வீரர்கள் உக்ரைனுக்குள்ள வர மாட்டாங்க, இதை அமெரிக்கா அனுமதிக்காது. இதுக்கு அடுத்தபடியா European fighter jets will be station in Poland. ஐரோப்பாவோட போர் விமானங்கள் உக்ரைனுக்கு வராது, போலாந்துல மட்டும், அதாவது போலாந்தோட அவங்களோட பார்டர்ன்றது க்ளோஸ் ஆயிடும். இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு ஐரோப்பா நேரடியா படைகளையும் அனுப்பாது, அவங்களோட போர் விமானங்களையும் அனுப்பாது. அதுக்கு அடுத்தபடியா பத்தாவது பாயிண்ட், அமெரிக்கா கொடுக்கக்கூடிய கேரண்டிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செக்யூரிட்டி கேரண்டி, இவங்களுக்கான டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாம மியூச்சுவல் கோஆபரேஷன் அக்ரிமெண்ட், என்ன விதத்தெல்லாம் உக்ரைனுக்கு உதவிகள் தேவையோ இது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு அடுத்தது இதுல வந்து சில சப்காலம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த செக்யூரிட்டி கேரண்டிக்கு அமெரிக்கா காம்பன்சேஷன் எடுத்துக்கும். இன்கேஸ் நாளைக்கு வந்து ரஷ்யாவை உக்ரைன் தாக்குச்சு, இல்ல உக்ரைன் ரஷ்யாக்குள்ள ஏதாச்சும் தாக்குதலை தொடங்குச்சுன்னா இந்த செக்யூரிட்டி கேரண்டியை அமெரிக்கா திரும்ப பெற்றுடும் சொல்லியிருக்காங்க. ஃபால்ஸ் பிளாக் ஆபரேஷன் நடந்தாலும் நடக்கலனாலும் சரி, ஃபியூச்சர்ல ரஷ்யாவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உக்ரைன் தொடங்குச்சுன்னா அமெரிக்கா இந்த பிரச்சனையில தலையிடாது, பின்வாங்கிடும்ன்றதான் ரொம்ப தெளிவா இதுல சொல்லியிருக்காங்க. பதினோராவது பாயிண்ட் என்னன்னா, உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தோட மெம்பர்ஷிப்புக்கு எலிஜிபிள் ஆனது. அண்ட் அது மட்டும் இல்ல, உக்ரைன் ஊழல கம்ப்ளீட்டா தூக்கிட்டாங்க, இல்ல ஊழல் சதவீதத்தை உக்ரைனுக்குள்ள குறைச்சா அவங்க ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள வரலான்றது இந்த பதினோராவது பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாவது, ஏ குளோபல் பவர்ஃபுல் பேக்கேஜ் உக்ரைனை ரீபில்ட் பண்றதுக்காக. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் உக்ரைனுக்கு உதவலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஃப்ராசன் அசட்ஸ், ரஷ்யாவோட சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, இதை வந்து ஐரோப்பா எடுத்து உக்ரைனுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு பேச்சு வந்திருந்து, ஆனா அதுக்கும் சேர்த்து இப்போ ஆப்பு அடிச்சிட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஃப்ராசன் அசட்ஸை ரஷ்யாவுக்கு திரும்ப கொடுத்துட்றோம். ஆனா அதுல வரக்கூடிய லாபத்துல ஐம்பது பர்சன்டேஜை அவங்க அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணணும். எப்படி? நீ வந்து உன் சொத்தை எடுத்துக்கோ, ஆனா உனக்கு வர லாபத்துல ஏன் நாட்டுல நீ இன்வெஸ்ட் பண்ணணும். இது ரஷ்யாவுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஃப்ராசன் அசட்ஸ் பல பில்லியன் டாலர்கள்ல இருக்கு. அதை பேட்ச் பை பேட்சா ரஷ்யா திரும்ப எடுத்துக்கலாம். இதுல இருந்து வரக்கூடிய வருமானத்துல ஒரு பகுதியை உக்ரைனை ரீபில்ட் பண்றதுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பகுதி மட்டும்தான், இவ்வளோ இத்தனை பில்லியன் அத்தனை பில்லியன் சொல்லிட்டு எந்த விதமான கணக்கு இதுல கொடுக்கல. அந்த இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா Russia will be integrated into global economy. பதிமூணாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சாங்ஷன்ஸ்னால தானே ரஷ்யாவை போட்டு அப்படியே ஒடுக்கி இல்லை இதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம்னு வச்சிருக்காங்க. ரஷ்யா இந்த போரை நிறுத்திருச்சுன்னா கம்ப்ளீட்டா அவங்களுக்கான மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி விடுறோம், குளோபல் எக்கானமியில ரஷ்யாவோட ரோலை திரும்பவும் ரீடிஃபைன் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் எதுக்காக போராடினாங்களோ, உக்ரைன் என்னெல்லாம் கனவு கண்டிருந்தாங்களோ அதை மொத்தமாக உடைக்க போறாங்க. ரஷ்யாவை திரும்பவும் குளோபல் மார்க்கெட்டுக்குள்ள விட போறாங்க. பதினாலாவது பாயிண்ட்ன்றது இந்த யுத்தத்தினால ஏற்பட்ட பிரச்சனைகள் எந்த அளவுக்கு எக்கானமிக்கல் லாஸ் ஆனது உக்ரைனுக்கு ஏற்பட்டுச்சோ அந்த அளவுக்கு உக்ரைனுக்கு சப்சிடரியில பொருட்களை கொடுக்கணும். இப்போ ஃப்ராசன் அசட்ஸ் மாதிரியே தான் இதுவும். ஃப்ராசன் அசட்ஸ் மூலியமா வரக்கூடிய வருமானத்தோட ஒரு பகுதி உக்ரைனுக்கு எப்படி கொடுக்கப்படுதோ அதே மாதிரி நாளைக்கு கேஸ், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே ரஷ்யாவில இருந்து உக்ரைனுக்கு மானியத்தில் கொடுக்கப்படணும். பதினஞ்சாவது பாயிண்ட்ன்றது American Russian joint working group on security. இது எல்லா அக்ரிமெண்ட்டையும் ரெகுலரா செக் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்டுக்கான அக்ரிமெண்ட் இருக்கு. இதுல யார் எதை வயலேட் பண்றாங்கன்றத இந்த ஜாயிண்ட் கமிட்டியானது ரெகுலரா இந்த இடத்துல செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பதினாறாவது பாயிண்ட்ன்றது Russia will enshrine in law its policy of non aggression towards Europe and Ukraine. அதாவது ரஷ்யாவும் ஒரு சட்ட மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதாவது இதுக்கப்புறம் நாங்கள் உக்ரைன் மேல எந்த விதமான தாக்குதலையும் தொடுக்க மாட்டோம், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் மேலேயும் எந்த விதமான தாக்குதலையும் தொடுக்க மாட்டோம்னு. பதினேழாவது பாயிண்ட்ன்றது அமெரிக்கா அண்ட் ரஷ்யா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அணு ஆயுதங்களை குறைக்கிறதுக்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளணும். இந்த ஸ்டார்ட் அக்ரிமெண்ட் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கப்புறம் யாரும் அணு ஆயுத சோதனைகளை பண்ண மாட்டோம், அணு ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கு, எந்த நாடுகள் கிட்ட அணு ஆயுதங்கள் எவ்வளவு இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒப்பந்தங்களை புதுசா திரும்பவும் எடுத்துக்கணும்னுட்டு இந்த பதினேழாவது பாயிண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பதினெட்டாவது பாயிண்ட்ன்றது உக்ரைன் அணு ஆயுதங்களை பத்தி நினைச்சு பார்க்க கூடாது. எப்படி இவங்க கிட்ட இப்ப அணு ஆயுதம் இல்லாம இருக்கோ அதே மாதிரி ஃபியூச்சர்லயும் அணு ஆயுதங்கள் இருக்காது, அந்த ஒரு கேரண்டின்றதை உக்ரைன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பதாவது ஜாபரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பத்தி தான். இந்த ஜாபரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல மோஸ்டா வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டின்றது உக்ரைன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ரஷ்யாவுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது காசை வாங்கிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஐஏஇஏவோட சூப்பர்விஷன் படி உருவாகக்கூடிய எலக்ட்ரிசிட்டியில ஐம்பது பர்சன்டேஜ் ரஷ்யா உக்ரைனுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சும்மா கிடையாது, காசுக்கு தான். ஸோ உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பவர் பிளான்ட்டை ரஷ்யா எடுத்து இப்போ அதில் வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டியை உக்ரைன் கிட்ட விற்க போறாங்க. இருபதாவது பாயிண்ட்ன்றது உக்ரைன்ல இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் எதெல்லாம் அழிக்கப்பட்டுச்சு, இல்ல உக்ரைனோட கல்வி வளத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு ரஷ்யா அதுக்கு உதவணும், பாதிக்கப்பட்ட கட்டிடங்களை இந்த இடத்துல சீர் செஞ்சு கொடுக்கணுன்றது இந்த பாயிண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒன்று தான் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலானது, டெரிட்டரிஸ் பத்தி, அதாவது ரஷ்யாவுக்கு எந்த இடத்தெல்லாம் கொடுக்கலான்னு. இதை நல்லா பாருங்களேன். கிரீமியா, லுஹான்ஸ்க் அண்ட் டொனட்ஸ்க் இது மூணும் அமெரிக்காவால அதிகாரப்பூர்வமா ரஷ்யாவோட ஒருங்கிணைந்த பகுதிகளை அறிவிக்கப்படும். ஐநா சபையிலும் இதுக்கான தீர்மானமானது மேற்கொள்ளப்படும். கர்சன், ஜாப்ரோசிஷியா இது எல்லாமே ஃப்ராசன் சைட்ஸா அனௌன்ஸ் பண்ணப்பட்டு பஃபர் ஜோனா இந்த இடத்துல கிரியேட் பண்ணப்படும். மற்ற பகுதிகளை தாண்டி, அதாவது இந்த பகுதிகளை தாண்டி ரஷ்யா அவங்களோட படைகளை மூவ் பண்ணக்கூடாது. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு பஃபர் ஜோனா கிரியேட் பண்ணிடுறோம். பஃபர் ஜோன்றது பெரிய ஒரு கான்செப்ட்லாம் இல்லை. இந்த லைனுக்கு முப்பது கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட நீ இருக்கக்கூடாது, நானும் இருக்க மாட்டேன், இதுதான் பஃபர் ஜோன். ஆனா இந்த அஞ்சு கார்கியுமே இதுல உள்ள சேர்த்துட்டாங்க. இந்த அஞ்சு பகுதிகளை தாண்டி ரஷ்ய ராணுவம் முன்னேறக்கூடாது. அப்படின்னா இந்த நாலு மாகாணம், கார்கிவ் தவிர்த்து இருக்கக்கூடிய நான்கு மாகாணத்திலையும் உன்னோட மிலிட்ரி பிரசன்ஸ் ஆனது இருக்கலாம். இது கிளியரான தோல்வி உக்ரைனுக்கு. இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் அவங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. அதிகாரப்பூர்வமா இந்த ரெண்டு மாகாணத்தையும் அவங்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம மற்ற ரெண்டு மாகாணத்திலையும், சாரி மூணு, மற்ற மூணு மாகாணத்திலையும் நீ எப்படி வேணா இருந்துக்குப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில தான் இப்ப அமெரிக்கா இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தி ரெண்டாவது ஃபியூச்சர் டெரிட்டரியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதாவது வரும் காலங்களில் உக்ரைன் அதிகமான படைகளை இந்த குறிப்பிட்ட அளவை விட்டு தாண்டினாலோ இல்ல ரஷ்யா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு சட்டத்தை அவங்க கொள்ள மேற்கொள்றாங்க, இல்ல அமெரிக்காவோட இந்த சட்டத்திற்கு எதிராக அணு ஆயுத சோதனைன்றதை நடத்துறாங்கன்னா இந்த ஒரு அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகும், உக்ரைனோட செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்ன்றது கேன்சல் ஆகுன்றதையும் இந்த இடத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரஷ்யா கருங்கடலுக்கான ஆக்சஸை உக்ரைனுக்கு பிளாக் பண்ண மாட்டோம், அதாவது ராணுவம் சம்பந்தப்பட்ட நடமாட்டம்ன்றது நிப்ரோ நதியில இருக்கக்கூடாது. கமர்ஷியலா பொதுமக்களுக்கு தேவையான உதவிகள், பொதுமக்களுக்கு தேவையான அந்த ஒரு கமர்ஷியல் ஷிப்பிங்காக நிப்ரோவில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் முதலே சொல்லியிருப்பேன் போன வீடியோல நினைக்கிறேன், நிப்ரோவை தாண்டி உக்ரைனால இந்த நான்கு மாகாணங்களையும் ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த நிப்ரோ நதியை ராணுவ ரீதியில பயன்படுத்தக்கூடாதுன்றதை இந்த ஒரு பாயிண்ட்ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஹியூமானிட்டேரியன் கமிட்டின்றது இப்ப இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், ஆக்சுவலாக இது இருபத்தி நாலாவது பாயிண்ட், இப்ப இருக்கக்கூடிய மனிதாபிமான அடிப்படையிலான அத்தனை உதவிகள் இவங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ்ன்றதை ரஷ்யா உக்ரைனுக்கு பண்ணி கொடுக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. இருபத்தி அஞ்சாவது பாயிண்ட்ல ஜெலன்ஸ்கியோட ஆட்சிக்கு ஆப்பு. இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணப்பட்ட அடுத்த நூறாவது நாள்ல உக்ரைனுக்குள்ள எலெக்ஷன் நடந்தாகணும். இந்த நூறு நாள்ல நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல இந்த பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் இருப்பாங்கல்ல, எதிர்கட்சியை சார்ந்த நபர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருப்பாங்கல்ல, அவங்க அத்தனை பேரையும் ரிலீஸ் பண்ணுன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்ன்றது இந்த போர்ல தொடர்புடைய அத்தனை பார்ட்டிஸும் ஏதாச்சும் பிரச்சனை இல்லை இதுல வந்து எங்களுக்கு இவ்வளோ லாஸ் ஏற்பட்டிருக்குன்னா லீகலி இன்டர்நேஷனல் கமிட்டியை அணுகி, அதாவது நிறைய வந்து இதுக்கு ஐரோப்பாலே வந்து நிறைய கோர்ட் ஆனது இருக்கு. எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, எங்களுக்கு இவ்வளோ இழப்பீடு வேணுன்றதை அவங்க முன்கூட்டியே சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி கொடுப்போம். இதை ரஷ்யாவை அக்ரி பண்ணிக்கணும், அவங்களால என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கோ அதை ரஷ்யா கொடுத்தாங்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்ன்றது ஐயா ட்ரம்ப்போட தலைமையில இது அத்தனையும் மானிட்டர் பண்ணப்படும். ரெண்டு தரப்புல யாராவது இதுல ஏதாச்சும் ஒரு வைலேஷன் பண்ணாங்கன்னா அவங்க மேல சாங்ஷன்ஸ் போடப்படுன்றது தான் இந்த இருபத்தி ஏழாவது. கடைசியா இருபத்தி எட்டாவதுன்றது இந்த அக்ரிமெண்ட் ஆனது சைன் பண்ணப்பட்ட அடுத்த சில வின் அடுத்த சில நிமிஷங்கள்லேயே இது எஃபெக்டிவ்க்கு வந்துடும். இதுக்கு அடுத்தபடியே யார் எந்த பிரச்சனையை பண்ணாலும் இந்த அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்க பாயிண்ட்ஸ் அவங்க மேல இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும்ன்றது ஒரு பாயிண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இது கடைசியா எந்த இடத்துல வந்து நிற்கும்னா உக்ரைனுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு தோல்வி. இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்ல ஒரே ஒரு பாயிண்ட் கூட உக்ரைனுக்கு மட்டுமே ஃபேவரா இருக்குப்பா. உக்ரைன் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்கப்பான்னு எதையுமே சொல்ல முடியாது. எல்லா பாயிண்ட்டுமே ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல ஃபேவரா தான் இருக்கு. வெறும் ஒரு சில பாயிண்ட்ல உக்ரைனுக்கு கொஞ்சம் ஃபேவரிசம் இருக்க மாதிரி தெரியலாம், இல்ல உக்ரைன் வந்து இந்த பிரச்சனையை திரும்ப வந்து எதுவும் பண்ணாத மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்கலாம். ஆனா மோஸ்டா ரஷ்யாவுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ, அவங்க ஆரம்பத்துல இருந்து என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் இதுல மென்ஷன் பண்ணியிருந்தாங்களோ அது எல்லாத்தையும் கிளியர் பண்ற மாதிரி ரஷ்யாவுக்கு ஃபேவரா பண்ற மாதிரி தான் இந்த ஒரு அக்ரிமெண்ட்ன்றதை ட்ரம்ப் அவர்கள் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இதில் நான் சொல்ல மறந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு பாயிண்ட்ல வந்து மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னா நேட்டோ வந்து இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு எதிரான பிரச்சனைகளை பண்ண மாட்டாங்கன்றது. அதுல நேட்டோ இதுக்கப்புறம் ஈஸ்ட்வர்ட்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகாது, இதுக்கப்புறம் ரஷ்யாவோட எல்லைகளை நோக்கி போகாது. உக்ரைன் வந்து சட்டத்தை ஏற்ற சொன்னாங்கல்ல, அதே பாயிண்ட்ல அதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நேட்டோல சேர மாட்டோன்றது. இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோ எக்ஸ்பெண்ட் ஆகுது, இதுக்கான கேரண்டி அமெரிக்கா கொடுக்குதுன்றதையும் அந்த ஒரு பாயிண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு வருஷம் தாண்டி நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை கடைசியில் ரஷ்யாவுக்கு ஃபேவரட்டாக தான் நடந்துட்டு இருக்கு. பாவம் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவோட முன்னாள் அதிபர்கள் சொன்ன விஷயத்தை நம்பி இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக ஏமாந்துட்டாரு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கும்.